தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க Mahabharata பார்த்துட்டு வரோம். அதில் வந்து யவகிரீவனோட கதை முடிந்ததை பார்த்தோம். அவனுடைய கர்வத்தாலையும் பெண்ணாசையாலையும் படிக்காமல் வேதங்களை வித்வான் ஆகணும் அப்படின்றத விற்பனன் ஆகணுன்ற ஒரு இதாலையும் அவன் அழிந்த கதை பார்த்தோம். இப்போ வந்து ரைப்ப அந்த சாபம் எப்படி பலிச்சதுன்னு பார்க்கலாம். ரைப்ப ரிஷியோட சிஷ்யன் வந்து பிரஹத்மன் என்ற அரசன். அவன் ஒரு பெரிய யாகம் செய்தான். அதை நடத்தி கொடுக்கறதுக்கு தன்னுடைய ஆசிரியருடைய குமாரர்களாகிய பரவசு அர்வசு ஆகிய இருவரையும் அனுப்பி வைக்கும்படி அரசன் கேட்டுக்கொண்டான். பிதாவினுடைய அனுமதி பெற்று ரெண்டு பேரும் அரண்மனைக்கு போறாங்க. சத்யாரக யாகத்தில் ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கையில பரவசு வந்து தன் மனைவியை வந்து நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக வனத்துக்குள் பொழுது விடுவதற்கும் இருட்டிலேயே வந்து சேர்ந்தான். அப்பொழுது அந்த பக்கம் புதராண்டை வந்து தோலை போர்த்தி கொண்டு இருட்டுல ஒரு ரைப்பரை வந்து கண்டு அவன் நினைச்சிட்டு இருக்கான் அது வந்து ஒரு காட்டு மிருகம் நீ பயந்து கையில் இருக்க ஆயுதத்தை வீசுறான். அதை அவரை கொன்றது. பிறகு துக்கப்பட்டு கொண்டு பரத்வாஜர் வந்து என்ன நடந்ததுன்னு தெரியாம ஒரு சாபம்ன்ற இல்லையா, அந்த சாபத்தோட பயன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறான். பிதாவுக்கு செய்ய வேண்டிய பிரேத காரியங்கள் எல்லாத்தையும் அவசர அவசரமா செஞ்சு முடிச்சுட்டு அர்வாசிடம் சொல்லி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு, அரசருடைய யாக காரியத்துக்கு நீ குந்தகம் விளைவிக்க கூடாது, தெரியாமல் தகப்பனை கொன்ற என் பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்குவதற்கு செய்ய வேண்டிய பிராயச்சித்த விரதத்தை நீ மேற்கொள்ள, அனுசரித்து நடந்து ஆகுவாயாகன்னு சொல்லிட்டு கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமலும் கொன்ற பாவத்திற்கு பிராயச்சித்தம் இருக்கு, எனக்காக நீ விரதம் இருந்து இதை நடத்தி விட்டாயானால் நான் ஒருவனே அரசனுடைய யாகத்திற்கு எந்த வித பங்கமும் இல்லாமலே நான் வந்து நடத்தி முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்றான் பாரவசு. தர்மவானான அவன் தம்பியும் சரி, நம்ம வந்து இத நல்லபடியா நியாயப்படியா தர்மப்படியும் நம்ம வந்து நியமங்களோட நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புக்கொள்றான். அரசனுடைய சத்தியாகத்தை சரிவர நீ நடத்திடு, அதற்கு என்னுடைய சாமர்த்தியம் போதாது, பிரம்மஹத்தி தோஷத்திற்கு நான் உனக்காக தவம் இருந்து கடன் செலுத்துகிறேன்னு சொல்லிட்டு வனம் சென்றான். முன்பதிவு பார்க்காதவங்களுக்கு இவங்க வந்து யாருன்னா ரைப்பரோட ரெண்டு குழந்தைகள் புத்திரர்கள் தான் இந்த யாகத்துக்காக வந்திருக்காங்க. அதுல ஒருத்தன் போய் தான் இந்த மாதிரி மாட்டிடுறான். அவ்வாறு தர்மாத்மாவான அர்வசும் அண்ணனுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை தானே வகித்து கொண்டு பிராயச்சித்தம் செய்துவிட்டு சத்யரா யாகத்துக்கு வந்து சேர்றான். தானே பிராயச்சித்தம் செய்தபடியால் பாரவசுவின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கள அது அவன் உள்ளத்திலேயே பாப எண்ணங்களை உருவாக்கி கொண்டே இருந்தது. யாகசாலைக்கு தம்பி வந்ததை பார்த்ததும் பாரவசு அவன் மேல திடீர்னு பொறாம கொண்டான். தம்பியின் முகத்துல வீசின அந்த பிரம்ம தேஜஸ் ஆனது அண்ணன் உள்ளத்துல பொறாமை தீய ஏற்படுத்தியது. அவன் மேல் அக்கிரமமாக அபவாதம் சுமத்தி அவமானப்படுத்தலாம் அப்படின்னு உறுதியா இருந்தான். பிரம்ம ஹத்தியை செய்த அவன் இவ்வாறு யாகசாலை பிரவேசிக்கலாமா என்று சபையில் நடுவுல பாரவசு வந்து உறக்கமா சொல்றான், அவன் தான் இதெல்லாம் நடத்த சொன்னான், அதனால அவனோட விதின்றது அதுங்க விளையாடுது. இது அரசன் கேட்டவனும் அர்வவசுவை உடனே அப்புறப்படுத்தி விட வேண்டும்னு வேலைக்காரர்களை உத்தரவிட்டான். பிரம்ம ஹத்தி என்னால் செய்யப்பட்டதில்லை என்று அர்வவசு முறையிடுறான். யாரும் அவன் பேச்ச கேட்கல. முன் மிக்க அவமானத்தோடு யாகசாலையிலிருந்து துரத்தப்பட்டான். சத்தியமா சொல்றேன், பிரம்மஹத்தி செய்தது என் அண்ணன் தான், அவனுக்காக தான் நான் விரதம் இருந்து அவனை காப்பாற்றினேன் என்று அர்வவசு வந்து திரும்ப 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 சொல்றான். பிரம்மஹத்தி செய்துவிட்டு அதற்கு விரதமும் இருந்துவிட்டு பொய்யாக நீ அண்ணன் மேலே பழி போடுகிறாய் என்று அவனை வந்து முன்னை விட அதிகமாக ஏசி அவனை துரத்துறாங்க. இவ்வாறு அநியாயமாக அபவாதத்துக்கு இரையாக்கப்பட்டான். பொய்யன் என்று ஏசப்பட்ட தர்மாத்மாவான அருவசு வந்து பேசாமல் வனம் போனான். உக்கிரமான தவம் செய்தான். தேவர்கள் பிரசன்னமாகி, நீ தர்மவான், உனக்கு என்ன வர வேண்டும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு தனக்கு அண்ணன் இழைத்த அநியாயத்துக்கும் உண்டான கோபம் அதற்கு முற்றிலும் இழந்தவனாகி தன்னுடைய பிதா மறுபடியும் உயிர்ப்பித்து வர வேண்டும், உயிர் படைத்து வர வேண்டும் என்றும் தன் சகோதரன் தோஷம் இல்லாதவனாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டான் தர்மவான். அப்படியே ஆகுக என்று தேவர்கள் வரம் கொடுத்தனர். இந்த கதையை வந்து லோமசர் வந்து யுதிஷ்டிரருக்கும் ரைப்பையர் ஆசிரம தண்டையை சொல்லி, பாண்டவர்களே கங்கையில ஸ்தானம் செய்யுங்க, புண்ணிய நதியில கோபத்தை ஒழிங்க. அர்வவசுவும் பரவவசுவும் ஒரே தகப்பனோட குழந்தைகள் தான். ரைப்பவர் வந்து மகாவித்வான். அவர்களிடம் இருவரும் கூட படித்த பண்டிதர்களானார்கள். ஆயினும் படிப்பு வேறு, குணம் வேறு. நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்த பின் ஒருவன் தீச்செயலை புகமாட்டான் என்பதுதான் உண்மை. ஆனா அடைந்த அறிவானது உள்ளத்தில் ஊடுருவி பாய்ந்து நிலையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் படிப்பும் சீலமும் உண்டாகும். உள்ளத்தில் ஊடுருவி பாயாத கல்வி சீலத்தை உண்டாக்காது, வெறும் பாண்டித்யமாக இருக்குன்றதை விளக்குது இந்த கதை. அடுத்த ஒரு இதுல வந்து அஷ்டவக்ரனை பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.